கொங்கு வேளாளர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் சம்பந்தம் இருக்கு. நான் ஒண்ணு சொல்லட்டா? ம் இன்னைக்கு கொங்கு வேளாளர் பிரிவுல வந்து தேவேந்திர குலம்னு ஒரு பிரிவு இருக்கு. ம் இன்னைக்கு தேவேந்திர குலம்ன்றது வந்து எஸ்சில இருக்குது. அப்ப கொங்கு வேளாளர்களுக்கும் தேவேந்திர குலத்துக்கு என்ன சம்பந்தம்? நல்லா யோசி. இன்னும் கொங்கு வேளாளர் பட்டமே எங்களுக்கு உரியது, நாங்க வந்து கிளைம் பண்ண முடியும். ஆனா நாங்க பண்ண மாட்டோம், எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து கொங்கு பகுதியில வந்து அவங்க வந்து கொங்கு வேளாளர் அடையாளத்துல இருக்காங்க. சோ அவங்க அடையாளத்துல இருக்கும்போது நம்ம அதை கேட்கணும் அவசியம் கிடையாது. நம்ம தேவேந்திர வேளாளர் வாங்கிக்குவோம் அப்படின்ட்டு நாங்க மனிதாபிமானமா போயிட்டு இருக்கோம். சரியா? மேற்கொண்டும் இந்த கொங்கு வேளாளர்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனை உண்டாக்க இல்லையா?
அனைத்து கொங்கு வேளாளர் சொந்த மாப்பிள்ளைங்களுக்கும், அனைத்து வேளாளர் அனைத்து உட்பிரிவு பங்காளிகளுக்கும் என்னுடைய ஈவினிங் வணக்கம். இன்னைக்கு வீடியோ வந்திருக்கேன். எதுக்காக வீடியோ வந்திருக்கேன் அப்படிங்கிறது, அவன் நம்மளுடைய பேரை பயன்படுத்துகிறான். கொங்கு வேளா கொங்கு தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறான். புரியுதுங்களா? தேவேந்திரன் கூட்டம் அப்படிங்கிறது நம்மளுடைய குலப்பேர், அதை திருடுறான். ம் கொங்கு தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிறான். நீங்கள்லாம் யார்? எனக்கு எங் எங்கள் அப்பனுக்கு பிறந்தவங்கடா அப்படிங்கிறான். உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் ரோசம் இருந்ததுன்னா தயவு செய்து இதெல்லாம் வந்து தட்டி கேட்கணும். நீ வந்து எவனாக இருந்தாலும் சரி, இந்த கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறா இருந்ததுன்னா சத்தியமாக நான் வருவேன், அருவா எடுத்துகிட்டு நான் வர்றேன். என்ன நீங்கள் வந்து ஒவ்வொருத்தனும் முதல்ல வாங்க, சரியா? நம்ம சாதி பேசுறதுக்கு இவனுக்கு யார்ரா? இவனுக்கு யாருன்னு கேட்குறேன். ஆ நம்ம சாதி பேசுறதுக்கு இவனுக்கு யாருன்னு கேட்குறேன். ஸோ மொத்தத்தில் நம்ம சமூக ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரோசை வர மாட்டேங்குது. ஏதாவது உப்பு காரம் இதெல்லாம் எடுத்து வாயில் போட்டு விட்டா தான் ரோசை வரும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவ்வளோ கோவம். அதே மாதிரி இந்த பல்லர்கள், பள்ளர் சமுதாயத்தில் நம்மளுடைய சித்திரமேழி நாட்டார் சபை, மற்ற வரலாறு எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு இருக்கிறான். ம் இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தனுக்கு நாதி கிடையாது. ஆ நீங்களாம் என் நானும் சமூக வலைதளத்தில் நிறைய போஸ்ட் போட்டு பார்த்தேன். இந்த நம்மளால கவுண்டனுங்க, வெள்ளாள கவுண்டனுங்க ஒரு ஒரு சோத்துக்கு லைக் இல்லைங்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது. அப்புறம் வந்து கண்டநாய்களை பல்லு போட்டு பேசாமல் என்னடா பண்ணுவாங்க? உங்களுக்கெல்லாம் சத்தியமாக போட வாடான்னு தான் பேச போகிறோம். அந்த அளவுக்கு மரியாதையே இல்லை. ஆ எனக்கெல்லாம் அங்கமெல்லாம் பத்துறது. இவனுக்கு நம்மளுடைய வரலாறு பூரா திருடி இது பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒருத்தனும் வாய் திறக்கிறது இல்லை. அதாவது வரலாறு போட்டோம்னா ஒருத்தனும் வாய் திறக்கிறது இல்லை. சாதியை பற்றி பேசுனா தப்பு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய திராவிட சமுதாயமும் சரி, இந்த திராவிட சமுதாயம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்குது. ஜாதி பற்றி ஏன்டா பேசக்கூடாது? ஜாதியை பற்றி ஒரு ஜாதியை பற்றி தவறாக வேணா பேசக்கூடாது. ஜாதி வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்குது, சரியா? ஜாதி இல்லாமல் இந்த கவர்மெண்ட்டே இல்லை. கவர்மெண்ட்டில் அத்தனை ஜாதி சான்றிதழ் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆ ஜாதி பற்றி பேசக்கூடாது, சாதி பற்றி பேசக்கூடாதுன்னு உங்களை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. படிக்கிற படிக்கிற இடத்துல இருந்து ஜாதி தவறுன்னு சொல்லி உங்களுக்கு பழக்கி விட்டுருக்காங்க. ஒருத்தன் எங்க என்னடானா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் என்ன சொல்கிறது, ஒரு யோசனையிலே கிடையாது. நம்ம ஆளுகளுக்கு யோசனைகளே கிடையாது. அவன் வந்து மிகப்பெரிய சூழ்ச்சி சூழ்ச்சி பண்ணிகிட்டு இருக்கான்னா நம்மளுடைய சமுதாயத்தையும் சரி, இந்த சமுதாய கட்டமைப்புகள், அனைத்து சாதிய சமுதாய கட்டமைப்புகள் எல்லாம் அழிக்கிறதுக்கு அவன் பிளான் பண்ணிட்டு இருக்கான். நீங்கள் வந்து அந்த சாதி அப்படிங்கிற பேசுறதுக்கே பயப்படுறீங்க. சாரி, கொஞ்சம் எமோஷனலாக பேசிக்கிட்டே வர்றேன். நம்ம வந்து நம்ம கொங்கு வெள்ளாளர்களை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த விழிப்புணர்வு இல்லைங்க. அது வந்து மிகப்பெரிய தப்பாக போச்சு. நாலு பேர்த்து அன்னைக்கே வந்து ஏதாவது ஒன்று கொஞ்சம் சம்பவம் கண்டு ஏதோ ஒன்று பண்ணியிருந்தோம்னா சரியாக இருந்திருக்கும். விட் விட விட நம்மளை வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, சமூக வலைதளம்னு பார்க்குறேன் அவ்வளோ கோபமாக வருது, கேவலமாக வந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும். எதாக இருந்தாலும் தட்டி கேட்கணும். சும்மா சம்பாரித்தோம், காசு வருது சம்பாரித்தோம், சாப்பிட்டோமா, கல்யாணத்தை பண்ணோமா, குழந்தைய பெற்றோமா, நீங்களாம் என்னத்துக்கு இருக்கிறீங்க? ஆ நம்ம மக்கள் நமக்கு என்னென்ன பிரச்சனை வருது, நம்ம சமூகத்துக்கு என்ன பிரச்சனை வருது, சமூகத்துக்கு பிரச்சனை வந்ததுன்னா உன் குடும்பத்துக்கு அடுத்து பிரச்சனை வரும், சரியா? அவன் ஒரு ஆள் மசுருன்ட்டு அவன்லாம் வந்து நம்ம சமுதாயத்தை பேசுகிறான். ம் இந்த கொங்கு வெள்ளாள சமுதாயத்துக்கு ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறா இருந்ததுன்னா சத்தியமாக நான் வருவேன், அருவா எடுத்துகிட்டு நான் வர்றேன். என்ன நீங்கள் வந்து ஒவ்வொருத்தனும் முதல்ல வாங்க, சரியா? நம்ம சாதி பேசுறதுக்கு இவனுக்கு யார்ரா, இவனுக்கு யாருன்னு கேட்குறேன். ஆ நம்ம சாதி பேசுறதுக்கு இவனுக்கு யாருன்னு கேட்குறேன். சோத்துல உப்பு போடுறது, உள்ளு உடம்புல ஓடுறது ரத்தம் வந்து கொங்கு வேளாளர் ரத்தமாக இருந்ததுன்னா நீ வந்து நம்ம சாதி எவன் பேசினாலும் சங்க இருக்கணும் இவனைய, சரியா? வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் முதல்ல இதுக்கு வாங்க, எந்த முதல்ல வாங்க, குரல் கொடுங்க. எவனா இருந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம். அங்கேயே சங்கிலியே மிதிச்சோம்னா அதுக்கப்புறம் பேசுவானா? ஆ ஒரு பொண்ணு வந்து தைரியமாக குரல் கொடுத்துருக்குது, நீங்களாம் பொட்டைகளாடா? நான் கேட்குறேன். கொங்கு வேளாளர்கள் நம்மெல்லாம் வந்து சாதாரண சாதி கிடையாது, சரியா? நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து தன்னோட சாதி வெளியில் சொல்லுங்கள். பொண்ணுங்களாகட்டும் எல்லாம் யாராகட்டும் தன்னுடைய சாதியை வெளியே சொல்லுங்கள். இவன் யார் சாதியை வந்து அழிக்கிற அழிக்கிறேன்னு சொல்கிறது, இவன் யார்? நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறது போதும். இனிமேல்லாம் வந்து இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து இறங்கினாதான் வேலைக்கு ஆகும்.